அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ரவிக்குமார் சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளில் இன்னைக்கு கொஞ்சம் அதிர்ச்சியான செய்திகள். இந்த அதிர்ச்சியான செய்திகளை கேட்டு அப்படியே அந்த ஓரமாக சேர் பக்கம் உட்காந்து நானும் கொஞ்சம் அப்படியே வருத்தப்பட்டுட்டேன். அதனால தான் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க. அதனாலலாம் இல்லை, ஒரு சில காரணங்களால் லேட் ஆகிடுச்சு. இருந்தாலும் இந்த செய்தி தொகுப்புகள் இருக்குல்லையா, அந்த செய்தி தொகுப்புகள் வந்து ஒவ்வொன்றும் வந்து ஒரு புல்லட் பாயிண்ட்ஸ் மாதிரி மிகப்பெரிய அளவுக்கான சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அதில் மொதல் சம்பவம் என்ன அப்படின்னா, சீனாவும் ரஷ்யாவும் கொஞ்சம் ரொம்ப பதற்றத்துலேயும் பயத்துலேயும் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஸ்கை நியூஸ் யூகேவுடைய நியூஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக யூகே வந்து ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை சீனாவையும் ரஷ்யாவும் கேட்சப் பண்ணுவதற்காக, குறிப்பாக அவங்கள போய் பிடிப்பதற்காகவும் இல்லை மற்றதற்காக ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே டெவலப் பண்ணுறாங்களாம். என்ன நடக்க போதோ தெரியலன்னு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே டெவலப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சீனாவும் ரஷ்யாவும் ஒரு காட்டு காட்ட போகிறாங்கன்ற மாதிரியான பத்திரிகைகள் ஊடகங்கள் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது அவங்கள போய் பிடிப்பதற்காக, அவங்க நிலைகளை எட்டுவதற்காகன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் உக்ரைன் கூட சந்தோஷப்பட்டிருப்பாங்கல்ல, ஏன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு அப்புறம் இவங்களுக்கு ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் கிடச்சி ரஷ்யாவை தாக்கல் நடத்துறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதம் கிடைக்கிறதில்ல. ஸோ பார்க்கலாம். ஸ்கை நியூஸ் யூகேனுடைய ஊடகங்களை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க, எங்கள் தலைவர் களத்தில் இறங்குறாங்கன்ற மாதிரி எங்கள் நாடு களத்தில் இறங்க போகுது ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ்ன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க யூகே. என்ன நடக்க போகுது ரெண்டாயிரத்தி முப்பதில். ஸோ நம்ம இப்போ இருக்கக்கூடிய நிகழ்காலத்தை பார்க்கலாம். அவங்க கற்பனை உலகத்தில் இருந்து கொண்டு இருக்கட்டும். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? ம் ஸோ வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மொதல் செய்தியே ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்லாம் சொல்ல முடியாது. நார்மலாகவே என்னுடைய செய்தியோட சாராம்சம்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நான் சீனாவை என்றைக்கு நான் இறக்கி பேச அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டேன். இந்தியாவை தூக்கி பிடிக்கணுன்றதுக்காக இன்னொரு நாடை நம்ம இறக்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. எப்பயுமே அந்த அந்த பண்பு நிலையில் வந்து நான் வந்து பெஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோயேன், அப்போ அடுத்தவங்களை மட்டம் தட்டினா மட்டும் தான் நம்ம அது பெஸ்ட்டுன்னு ப்ரூவ் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஊடகங்களோட சித்தாந்தம் நம்மக்கிட்ட எப்பயும் இல்லைன்றதில் நான் தெளிவாக இருப்பேன் எப்பயுமே. ஏன்னா ஒரு சில ஊடகங்கள் சொல்லுவாங்க, இந்தியாவை தூக்கி பிடிக்கிறதுக்காக சீனாவை ரொம்ப சிறுமைப்படுத்துவாங்க. ஆனால் ஒரு விஷயம் கள நிலவரமும் கள யதார்த்தமும் என்ன அப்படின்னா, நீங்களே பாருங்கள் இந்த வரைபடத்தில் பச்சை கலராக இருக்கு இல்லையா, பச்சை கலர் வந்து இந்தியா சீனா கிட்டேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க. நீல கலர் இருக்கு இல்லையா, நம்ம சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் எந்த அளவுக்கான மாற்றங்கள் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமும் பார்த்திங்கன்னா, அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நூற்றி ஒரு பில்லியனுக்கு மேலே தாண்டி இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இன்னும் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி ஓருலேருந்து முப்பது ஒரு ப முப்பது அதாவது முப்பது பர்சன்ட் அதிகமாக இருக்குது. கடந்த பதினஞ்சு வருடங்களில் ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்மளுக்கும் சீனாவுக்கு இருக்கக்கூடிய அந்த வாணிப ஒப்பந்தங்கள், குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி, நம்மளுடைய ஏற்றுமதி அதிக அளவு தான் இருக்கிறது. பட் நம்ம சீனா கிட்டேருந்து இறக்குமதி பண்ணுறோம் பார்த்தியா, அது பெரிய அளவுக்கு வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால் வெளியே வகையில் ஒரு அரசியல் சித்தாந்தத்தில் பெரிய அளவுக்கு சீனாவை இப்படி பேசினாதான் நம்ம வந்து இப்படி இருக்க முடியுன்றதுனால பேசுவாங்க வெளிப்படையாக. உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய யதார்த்தங்கள் என்ன அப்படின்னா, நம்ம சீனா கிட்டேருந்து முன் முன்பு இல்லாதை விட அதிகமான அளவுக்கு இறக்குமதிகளை செய்து கொண்டு தான் இருக்கிறோம். ஸோ இதை இந்த கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு யார் எதிரி, யார் நண்பன், யார் அந்த பக்கம் தள்ளி நிற்கிறாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்கணும். நம்ம ஆக்சுவலாக நிறைய பேர் என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா, சீனாவுடைய பொருளாதாரம் பெரிய அளவுக்கு வீழ்ந்துடும், வீழ்ச்சி விட்டுருது அப்படின்னா இந்த பக்கம் வளர்ந்துரும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க இந்தியா. அப்படி வீழ்ச்சி விட்டுச்சுன்னா இந்தியா அதை விட பாதிக்கப்படும். ஏன்னா நம்ம இறக்குமதி அதையோட பெருசாக நம்பி இருக்கிறோம். அமெரிக்காவுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி விட்டுறா கூட நம்மளும் தான் பாதிக்கும். இது எல்லாமே உலகம் ஃபுல்லாக சப்ளை செயின் இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் ஒவ்வொரு நாடு இன்னொரு நாடு நம்பி இருக்கிறதுல அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஸோ நம்ம அதிகமாக சீனா கிட்ட இறக்குமதி பண்ணிட்டு தாங்க இருக்கோம், அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அது சம்பவம் நம்பர் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. இரண்டாவது என்ன அப்படின்னா, குறிப்பாக ஆண்டனி பிளிங்கன் அவர்களையும் நேற்று இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் அல் அசாத் அவர்கள் வந்து அங்கே போயிருந்தார். ஆனால் அந்த புகைப்படத்தை நீங்களே பாருங்கள், ரெண்டு பேர்த்துக்குள்ள வேரியேஷனை காட்டியிருந்தாங்க. அவர் வந்து கரெக்டாக அந்த ஃப்ளைட்லேருந்து இறங்கும் போதே சிவப்பு கம்பளம் விரித்து அப்படியே இரண்டு பக்கம் போர் வீரர் போர் வீரர்கள்லாம் அந்த பரேடு மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, அந்த பரேடு மாதிரி கொடுத்து ஒரு சிறப்பான வரவேற்பு கொடுத்துருக்காங்க சீனா தரப்புலேருந்து. ஆனால் இவருக்கு பாருங்கள், ஒரு எம்டி லேண்டில் யாருமே இல்லாத ஒரு மூன்றாம் தர ஆளை அனுப்பி ஒரு கை குலுக்கி வாங்க வாங்க உள்ளே போகலான்றாங்க. அதே மாதிரி ரிட்டர்ன் அனுப்பும்போது அமெரிக்காவுடைய அம்பாசிடர் மட்டுமே கை கொடுத்து அனுப்புனாங்க. இந்த இன்சிடென்ட்லாம் பார்க்கும்போது சீனா சரியான முறையில் அமெரிக்கா வந்து மூக்கொடைச்சு அனுப்பியிருக்கிறது. இதுக்கு மேலே வேறு யாராலையும் அவமானப்படுத்தியிருக்க முடியாது. அதாவது உலக நாடுகள் அளவில் ஒரு நாட்டாமையாக இருக்கக்கூடிய நாடுகளோட ஒரு ஸ்போக் பர்சன், மிகப்பெரிய ஒரு ஸ்டேட் செக்ரட்டரி வரார். ஸ்டேட் செக்ரட்டரி அப்படின்னும் போது when compare இந்த பக்கம் இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டரோட கம்பேர் பண்ணும்போது பெரிய நபராக பார்க்கப்படுகிறது. அவரை வந்து எந்த விதத்துலையும் மதிக்காமல் ஒன்றுமே இல்லாமல் இப்படி பண்ணியிருக்கிறாங்கன்ற ஒரு தகவலை வந்து சொல்ல வராங்க ஊடகங்கள். நான் சொல்ல ஊடகங்கள் சொல்ல வராங்க. அது இல்லாமல் அமெரிக்காவுக்கு இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, வரக்கூடிய மே ஆறு ஏழு ஷி ஜின்பிங் அவர்கள் வந்து பிரான்ஸ் போகிறாரு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பிரான்ஸ் போகிறாரு. இது மிகப்பெரிய ஒரு மாற்றமும் கூட. சமீப காலமாக பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் தனது நிலைப்பாட்டில், குறிப்பாக யூரோப்பியனுடைய நிலைப்பாடு வந்து எனக்கு டோட்டலாக பிடிக்கல, முழுக்க முழுக்க மோனோபோலியாக அமெரிக்காவை நம்பியே நம்ம திசை திரும்பிகிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு நாள்னா ஒரு நாள் வந்து நம்மளை ஈஸியாக முடக்கிடுவாங்க. இந்த சிதா இந்த இந்த செயல்முறையும் சரி, இந்த சித்தாந்தமும் எனக்கு பிடிக்கல அப்படின்ற ஒரு வெளிப்பாடை வந்து தனது அதிருப்தியை வந்து ஏற்கனவே வெளிப்படுத்தியிருந்தார். அது குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய தலைவர் உரசலா வண்டர்லியான் வந்து டோட்டலாகவே எனக்கு பிடிக்கல, அவங்களோட செயல்பாடு எதுவுமே பிடிக்கல, முழுக்க முழுக்க அவங்கள நம்பி இருக்க மாதிரி பண்ணுறாங்கன்ற மாதிரியான ஒரு செயல்பாடு. இப்போ அமெரிக்காவுடைய ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் என்ன உணர்த்த வந்தார், என்ன மிரட்டிட்டு போனார் சீனாவை? இங்கே வார், காலி பண்ணிவிடுவேன் உங்களை, என்ன பண்ணிவிடுவேன், காலி பண்ணிவிடுவேன், ரஷ்யாக்கிட்டேயும் ஈரான்கிட்டையும் மீ யார்கிட்டையும் நீ இறக்குமதி பண்ணிங்கன்னா முடிச்சிடுவோன்றாங்க. சீனா பதிலுக்கு என்ன இருக்கு சொன்னாங்க, உன்னால் முடிஞ்சது பார்த்துக்கோ, கிளம்பிட்டே இரு அப்படின்னு சொல்லுன்ற மாதிரி தான் இவங்களும் பதிலுக்கு சொல்லிட்டாங்க. இப்போ அமெரிக்கா பொருளாதாரத்தை தடை போடணும் அப்படின்னு ஒரு முக்கிய முடிவுகள் எடுத்தப்பட்டாலும் அந்த பொருளாதார தடையில் நீங்கள் ஃபெயிலியர் ஆயிருவீங்கன்னு உணர்த்துவதற்காக கூட இந்த விசிட்டை வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே எந்த நிலைப்பாடு எந்த இடத்துல மாறுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. மற்ற எல்லா நாடுமே கூட மிரட்டிடலாம். ஏன்னா ஜெர்மனி ஏன் தனது மிரட்டல் தனது கைக்குள்ளே வச்சுருக்காங்க அப்படின்றது அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை வீழ்த்தப்பட்டதுக்கப்புறம் முழுமையாக ஜெர்மனி தனது கட்டுக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க. பட் பிரான்ஸ் இந்த பக்கம் அல்ஜீரியாவில் வாங்குறாங்க, மீதி இன்னும் ஒரு சில நாடுகளுக்கு இருந்து எண்ணெய் வளம் வாங்குறாங்க. ஒரே நாடு நம்பி இல்லை, ஜெர்மனி மாதிரி இல்லை. பட் ஜெர்மனி முழுமையாக ரஷ்யாவை நம்பி இருக்கிறனால அவங்கள மிரட்டி மிரட்டி அமெரிக்கா அவங்க காரியத்தை சாதிச்சுட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் பிரான்ஸினுடைய விசிட், சீன அதிபர் ஷி ஜின்பிங் அவர்கள் குறிப்பாக எதற்காக போகிறாங்க அப்படின்னும் போது இது பொருளாதார ரீதியான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காகவா அப்படின்னா அல்ல அப்படின்றாங்க. அதாவது சுவிட்சர்லாந்தில் அமைதிக்கான பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா ரஷ்யா வரக்கூடாதுன்றாங்க. சீனா என்ன சொல்கிறாங்கன்னா ரஷ்யா வரலன்னா நாங்களும் வரல, அப்போ இந்த அமைதிக்கான மாநாடு ப நடத்துறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்ல வராங்க. பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா எப்பாடுபட்டாவது என் தலையை அடமானம் வைத்தாவது அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலையாவது நான் அமைதி ஏற்படுத்தியே தீர்வேன் அப்படின்னு ஏற்கனவே சத்தியப்பிரமாணம் எடுத்திருக்கிறார். அதனால் அவர்கிட்ட போயிட்டு அந்த பேச்சுவார்த்தை நடத்தி இந்த அமைதிக்கான மாநாட்டில், குறிப்பாக சுவிட்சர்லாந்து நடக்கக்கூடிய அமைதிக்கான மாநாட்டில் நீங்கள் கொஞ்சம் கன்சிடர் பண்ணிவிட்டு ரஷ்யாவையும் சேர்ந்து அழைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் ப்ரெஷர் உக்ரைனுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயம் அமைதி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதற்காக தான் பேச போகிறார் அப்படின்ற மாதிரியான ஊடகங்கள் சொல்கிறாங்க. ஆனால் ஊடகங்கள் சொல்வதையும் தாண்டி உலக அரசியலில் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இல்லை அமெரிக்காவுக்கு விடப்படுகிற மறைமுக எச்சரிக்கை, நீங்கள் மட்டுமே யூரோப்பியனை கட்டுப்பாடு உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை, அது எங்களோட கட்டுப்பாட்டில் இருக்குது, எந்த நாடு எங்கள் பக்கம் திருப்பணும் அப்படின்றது எங்களுக்கும் தெரியும் அப்படின்றத மறைமுகமாக உணர்த்துவதற்காக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் அமெரிக்கானுடைய அந்த டாக்டிக்ஸ் இருக்குல்ல, அதை பெரிய லெவலில் புகழ்கிறாங்க. நீங்கள் புகழலாமா வேண்டாமா நீங்களே பாருங்கள். ரஷ்யானுடைய சோவியத் காலத்தோட ஏர்பிளான்ஸ், இந்த ஏர்பிளான் எல்லாமே கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்று வாங்குறாங்க. ஒவ்வொரு ஏர்பிளானும் இருபத்தி ஓராயிரம் டாலர் மதிப்பில், சும்மா பழசு தான். ஆனால் அது வந்து இப்போ இந்த ஃபைட்டர் ஜெட் எல்லாமே போர் புரிவதற்கு ஏதுவாக இப்போ இருக்குமா அப்படின்னா நிறைய வந்து அன்சூட்டபிள் கண்டிஷன் தான், கொஞ்சம் யூஸ் இல்லாத கண்டிஷன் தான். அதாவது பண்ணலாமா பண்ண வேணாமான்றதுக்கு அந்த பைலட் ஓட்டிகிட்டு போகிறது கொஞ்சம் பயந்துட்டு தான் ஓட்டிகிட்டு போகணும், போயிட்டு வர்றதுக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கு. ரொம்ப பழைய காலத்துல கசகஸ்தானில் இருக்குது. இது என்ன பண்ணுறாங்க, அவசர அவசரமாக வாங்குறாங்க கசகஸ்தான்லேருந்து. எதற்காக அப்படின்னாங்கன்னா இது நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உக்ரைனுக்கு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இது கொஞ்சம் பே பேர் பார்ட்ஸ்லாம் வாங்கி அதை கொஞ்சம் அவங்க ரெடி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் சொல்லுதுன்னா கியூ இண்டிபெண்ட், அதாவது உக்ரைனுடைய பத்திரிகைகளை வந்து இதை சொல்லியிருக்காங்க. என்ன பாஸ் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் வருதுன்றீங்க, பேட்ரியாட்டிக் வருதுன்றீங்க, எங்களுக்கு வந்து ஸ்கேல்ப் வருதுன்றீங்க, லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் வருதுங்க, டவுரஸ் மிசைல்ஸ் வருதுன்றீங்க, என்கிட்ட அதிநவீன ஆயுதங்கள் இருக்கிறது, கதி கலங்கி கொண்டு இருக்கிறது ரஷ்யா அப்படின்ற அளவுக்குலாம் பெரிய அளவுக்கு வசனங்கள் உங்கள் யூகே இன்டெலிஜென்ட் மூலிமா இருபத்தி மூணாம் புலிகேசியில் பெரிய அளவுக்கு டைலாக்கை விட்டுட்டு கடைசியில் ஒன்றுமே ஓடாத ரஷ்யா காலத்து இந்த போர் விமானத்தை கொண்டு வந்து இங்கே சேர்த்து பேர் பார்ட்ஸ்லாம் ஒட்டி வெல்டிங்லாம் வச்சு உங்களுக்கு அனுப்பிடுறோம், கொஞ்சம் யூஸ் பண்ணுங்க அப்படின்னா இது என்ன விதமான மனநிலை? உங்ககிட்ட ஆயுதங்கள் இல்லையா, இல்லை ரஷ்யாவுடைய இருக்கிற பகுதியில் உங்களால் வீழ்த்த முடியலன்ற மனநிலையா எப்படின்னு தெரியல. இன்று கூட அவங்களுடைய அமெரிக்காவுடைய ஊடகங்களும் சரி, மற்ற இன்னும் ஒரு சில ஊடகங்களும் என்ன மாதிரியான தகவல்களை உறுதிப்படுத்தியிருக்காங்கன்னா, குறிப்பாக இவங்கக்கிட்ட ஜிபிஎஸ் மூலியமாக ரஷ்யாவுடைய நிலைகளை துல்லிய தாக்குதல் அட அடைய தாக்கல் நடத்துகிறாங்க இல்லையா, அதை வந்து நிறைய செயலிழந்திருக்கிறது ரஷ்யாவுடைய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் டெக்னாலஜி மூலியமாக, குறிப்பாக எலக்ட்ரோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் மூலியமாக இவங்க நினைக்கிற இலக்குகளை அடைய முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. குறிப்பாக அமெரிக்காவுடைய ஜிபிஎஸ் மூலியமாக டேக் பண்ணி அட்டாக் பண்ணுறது எதுவுமே சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்ற ஒரு தகவலை இன்றைக்கி நம்ம சொல்லலை, அந்த டிஃபென்ஸ் பத்திரிகையே சொல்லியிருக்காங்க. அந்த டிஃபென்ஸ் பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆயுதங்களோட தன்மையும் அந்த ஆயுதங்கள் எந்த அளவுக்கு சக்ஸஸ் ரேஷியோ என்ன, நிஜமாவே அந்த நாடுகள் சொல்கிற மாதிரி இருக்கா இல்லையா அப்படின்றத துல்லியமாக வெளியிடுவாங்க. அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்கா கொடுக்குற ஒரு சில ஆயுதங்கள் ஜிபிஎஸ் டேக் மூலியமாக அட்டாக் பண்ணலாம் ரீச் ஆகலைன்னும் போது உங்கள் ஃபெயிலரை மறைப்பதற்காக நீங்கள் இது வாங்குறீங்களான்னு தெரியல. பட் இந்த ஒரு பர்ச்சேஸ் குறிப்பாக கசகஸ்தானில் சும்மா மூலையில் நிறுத்தி வைக்கப்படுகிற ரொம்ப பழைய காலத்தான சோவியத் ஈராக்கான அந்த ஃபைட்டர் ஜெட்டை வாங்கி நீங்கள் கொடுப்பது என்பது உங்களுடைய இயலாண்மையும் இல்லை உங்ககிட்ட ஆயுதங்கள் அந்த அளவுக்கு ரஷ்யாவை வீழ்த்த முடியலன்னு சொல்ல புரிய வைக்கிறீங்க அப்படின்றது தான் எனக்குள்ள தோணுது. இல்லை உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா சொல்லுங்கள். ஃப்ரான்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை ஏற்றுமதி பண்ணுறதுல கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வராங்களாம். ஸோ எவ்வளோ தான் குறைச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நூறு பர்சன்ட் ஏற்றுமதி பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா தொண்ணூற்றி எட்டு புள்ளி தொண்ணூற்றி ஆறு பர்சன்ட் ஜீரோ புள்ளி ரெண்டு பர்சன்ட் அளவுக்கு குறைச்சிட்டாங்களாம். இப்போ என்ன இது கேட்டோம் நீங்கள் ஷாக் ஆகிடக்கூடாது. ஏன்னா அவங்க ஃப்ரான்ஸோட பத்திரிகைகளால் தான் சொன்னாங்க, நானும் அதை பார்த்து அப்படி தான் ஷாக் ஆகிட்டேன். என்னென்னா பெரிய அளவுக்கு ஏற்றுமதி வந்து இஸ்ரேலுக்கு குறைச்சிட்டாங்க அப்படின்னு ஒன்று நானும் அப்படியே பயங்கர ஷாக்கிங்காக இருக்கிறதே. ஜெர்மனி இப்படி தான் சொன்னாங்க, அப்போ ஃப்ரான்ஸுமே பெருசாக குறைச்சிட்டாங்க அப்படின்னு போய் பார்த்தா பாஸ் ஜீரோ புள்ளி ரெண்டு பர்சன்ட் குறைக்கிறது தான் பெருசாக நாங்கள் குறைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வருங்காலங்களில் நாங்கள் இன்னும் கொஞ்சம் குறைக்க போகிறோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த ஜீரோ புள்ளி ரெண்டு பர்சன்ட்டை எப்படி டிஃப்ரென்ஷியேட் காட்டியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபத்தி ஏழு பில்லியன் இறக்குமதி பண்ணியிருக்காங்க. அதே இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டி மில்லியன் யூரோஸ் பக்கம் குறைஞ்சிருக்கிறது அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. பாஸ், பில்லியன் கணக்கில் வாங்குறவங்க கிட்ட அந்த யூரோஸ் குறையிறது பெரிய விஷயம் இல்லை. ஸோ இருந்தாலும் பிரான்ஸ் வந்து நாங்களும் இந்த நடவடிக்கையை எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு நாளாக இந்த செய்தியை சொ சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. நான் வந்து சொல்லணும்னு நினைப்பேன், நான் அந்த ஃப்ளோவில் அப்படியே நான் மிஸ் ஆகிடுவேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு டைம் கிடச்சிருச்சு பாருங்கள். நெதன்யாகு அவர்களுக்கு எதிராக குறிப்பாக இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து கைது வாரண்ட் பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நெதன்யாகுனுடைய அரசாங்கம் பெரிய அளவுக்கெல்லாம் கூட்டத்தை கூட்டி பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க, ஒரு ப்ரெஷரை கொடுக்குறாங்க. அமெரிக்கா கிட்ட அவசர அவசரமாக ஃபோனை போடு ஃபோனை போடுன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை எடுத்து அவங்க பேசி கொஞ்சம் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுக்கிட்ட கொஞ்சம் தள்ளி வைங்க, எல்லாம் கொஞ்சம் ப்ரெஷரை கொடுங்கன்ற மாதிரி, இல்லைன்னா இஸ்ரேல் தரப்பில் என்ன பண்ணுங்க, போட்டுருங்க, அவங்களுக்கு பொருளாதார தடையை போட்டுருங்க, முடிச்சிருங்க அவங்க கதையை அப்படின்னு இஸ்ரேல் தரப்பில் கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் ப்ரெஷர் பண்ணி என்ன பண்ணுறேன், ஒரு ரெண்டு மூணு வாரம் வந்து தள்ளி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன ஒரு பெரிய சட்ட சிக்கல் அப்படின்னா, இந்த நியாயம், நீதி, நேர்மை, அதாவது நாங்கள் நேர்மை நேர்மையாக தான் இருக்கிறோம், நாங்கள் தர்மத்தின் வழியில் செல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க பற்றியா, அவங்களுக்கெல்லாம் ஒரு சட்ட சிக்கல் வந்துடும் இப்போ இந்த இடத்துல. ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் மீது இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு வந்து கைது வாரண்ட் பிறப்பிச்சிட்டாங்க, பெரிய தகவலாக சொன்னாங்க. அதையும் மீறி அவர் இருக்கிறாரு, இன்டர்நேஷ்னல் லாவை வந்து அவர் ஒத்துழைக்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்படுகிற இந்த வெஸ்டர்ன் நாடுகளுக்கு இப்போ என்ன பிரச்சனை வரும்னா, நெதன்யாகு அவர்கள் மீது இதே ஒரு சம்பவம். இப்போ வெஸ்டர்ன் நாடுகள் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் அங்கே என்ன அப்ளை பண்ணுறீங்களோ அதுதான் இங்கேயும் அப்ளை பண்ணி ஆகணும். இப்போ நீங்கள் இல்லை இல்லை இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டை நாங்கள் மதிக்கலை, அது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அப்போ அங்கே அங்கேயும் பொருந்தும். அதுவும் இதுக்கப்புறம் உங்கள் டைலாக் அங்கே எடுப்படாது. அது நானும் இதெல்லாம் சொல்கிறேன். ஸோ இதுதான் சொல்கிறேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே. அதாவது தர்ம சங்கடம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது. தர்மத்துக்கே வந்த சங்கடம் மாதிரி இப்போ அமெரிக்கா என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்க போகிறாங்க. இதனால் என்ன ஒரு பெரிய மாற்றங்கள் வரும் அப்படின்னா, பெரிய மாற்றங்கள்லாம் வராது. சேம் தான். ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் மீது பிறப்பிச்சதுனால எப்படி பெருசாக என்ன மாற்றங்கள் வந்துடுமோ அந்த அவ்வளோ சீக்கிரம் வராது. நெதன்யாகு அவர்கள் வந்து வழக்கம் போல் ஃப்ரீயாக அமெரிக்காவுக்கு போகலாம், இந்த பக்கம் இந்தியாவுக்கு வரலாம், இன்னும் ஒரு சில நட்பு நாடுகள்கிட்ட போகலாம். பட் என்னென்னா அதில் உறுப்பினராக இருக்கக்கூடிய நாடுகள்கிட்ட பயணம் பண்ண முடியாது. அதுதான் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இதை எப்படி ஊடகங்கள் எழுதுவாங்கன்னா, இப்போ புடினியை தனது நாட்டுக்குள்ளேயே முடங்கிட்டார், மற்ற நாட்டுக்கு ஏன் போகலன்னா கைது பண்ணிடுவாங்கன்ற பயத்தில் போகல அப்படின்னு எழுதுனாங்கன்னா இதுக்கப்புறம் இங்கேயும் எழுதி ஆகணும். அதுதான் பிரச்சனை. இதுக்கப்புறம் நம்ம அந்த ஊடகங்களின் நடுநிலைத்தன்மையை நம்ம பார்க்க போகிறோம். என்ன இந்த கைது வாரண்ட்டு பிறப்பிச்சதுக்கப்புறம் அதாவது ஈரானுடைய ஐஆர்ஜிசினுடைய ஸ்போக் பர்சன் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பத்து நாடுகள் இடைமறித்து தாக்கல் நடத்தியிருக்கு. ஒரு நாடு இல்லை, இரண்டு நாடு இல்லை, பத்து நாடுகள். எனக்கே கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்தது. என்னப்பா ஊடகங்கள் நான் பார்த்த வரைக்கும் பிரான்ஸ் சொன்னாங்க, யூகே சொன்னாங்க, அமெரிக்கா சொன்னாங்க. ஜெர்மனி கூட நீங்கள் அதிகபட்சம் எடுத்துக்கலாம் கூட, சரி. ஏன்னா அங்கே அந்த ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் அந்த பக்கம் நிறுத்துறதுனால அங்கேருந்து போர் விமானங்கள் மூலியம் தாக்கல் நடத்தலாம். பட் பத்து நாடுகள் நாங்கள் எங்களுமே தாக்கல் நடத்தியிருக்காங்க, கண்டிப்பாக அவங்களுக்கான நாட்களும் குறிக்கப்படுகிறதுன்ற போது இந்த இடத்துல தேவையில்லாத மிரட்டல் அப்படின்னு தான் எனக்குள்ள தோணுது. ஏன்னா நீங்கள் இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தும் போதே பதில் தாக்குதல் இஸ்ரேல் நடத்தும் போது மறைமுகமாக உங்களுடைய சமிக்கைகள் என்ன மாதிரி இருந்தது அப்படின்னா, ஈரானுடைய சமிக்கைகள் இப்போதைக்கு வார் வேண்டாம், கொஞ்சம் அவங்கள கூல் டவுன் பண்ண சொல்லுங்கள், அவங்க பண்ணதுக்கு நாங்கள் தாக்கல் நடத்திட்டோம், கொஞ்சம் கேப் விடுங்கன்னாங்க. அமெரிக்கா அதுக்கான ப்ரெஷர்களை கொடுத்தாங்க. ஈரானுமே தற்போதைய சூழ்நிலையில் வார் விரும்பலை. ஏன்னா பொருளாதார ஒரு பக்கம் நெருக்கடிகள் நிச்சயமாக நாடுகளை பாதிக்கும். ஏன்னா இந்த பொருளாதார தடைகள்லாம் மீறி வளர்ந்து வர்றது கொஞ்சம் ரிஸ்க் எந்த நாடுக்குமே. வார்னு தொடங்கும் போது ரொம்ப பாதிப்புகள் ஏற்படும். அதனால் ஈரான் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தாங்க. அமெரிக்காவுக்கான ஒரு சில, குறிப்பாக ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லைன் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருந்தார் அமெரிக்கா கிட்ட, நாங்கள் எல்லாமே முன்கூட்டியே சொல்லி தான் தாக்கல் நடத்தணும், வலிக்காத மாதிரி தான் அடித்தோம், கொஞ்சம் அவங்க அமைதியாக இருப்பது நல்லது, அதை உணர்த்துற மாதிரி தான் சொன்னாங்க. அமெரிக்கா கொஞ்சம் டபுள் கேம் ஆடுற மாதிரி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டாங்க. பட் இப்போ வந்து திடீர்னு ஐஆர்ஜிசியோட கமாண்டர் வந்து இல்லை இல்லை பத்து நாடுகள் தாக்கல் நடத்தியிருக்காங்க, நிச்சயம் அதுக்கான பதிலடிகள் இருக்கும்ன்ற மாதிரி சொல்வது என்பது நம்ம எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. என்னடா கை அங்கேயும் போயிட்டு இருக்கு. முன்ன மாதிரிலாம் கான்சன்ட்ரேட்டாக என்ன பண்ணால் இந்த ஹீட்டுக்கு என்ன வெயிலுக்கு என்னன்னா அந்த வேர்வை அது இது வருது பார்த்தியா, அதனால் கை வந்து ஒரு கான்சன்ட்ரேட்டாக இருக்கும். அது அந்த பேசும்போது அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அமெரிக்கானுடைய ஸ்பீக்கர் ஜான்சன் அவர்கள் குறிப்பாக அறுபத்தோரு பில்லியன் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கார் இல்லையா. இந்த அறுபத்தோரு பில்லியன் ஒப்புதல் கொடுத்ததற்கு அவருடைய அக்கௌண்ட்டில் தனிப்பட்ட முறையில் ஒரு லட்சம் டாலருக்கு மேலே பேமெண்ட்டு, இந்திய மதிப்பில் ஆல்மோஸ்ட் எண்பது லட்சத்துலேருந்து தொண்ணூறு லட்சம் மேலே, இது மாதிரி ஒரு நா நாலஞ்சு பேமெண்ட்டு குரோர் கணக்கில் பெரிய அளவுக்கு வந்து வாங்கியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி தகவல்கள் இன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது யார் கொடுக்குறாங்க அப்படின்னா, இது வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த ஆயுத தொழிற்சாலை நிறுவனங்கள் இருக்குல்லையா, அவங்க கொடுப்பாங்கன்றாங்க. எதற்காக அப்படின்னாங்கன்னா, இப்போ அறுபத்தோரு பில்லியன் ஒப்புதல் கொடுக்குறாங்கன்னா ஆயுதங்கள் இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது, அப்போ ஃபண்டு ஃபுல்லாக அவங்களுக்கு போகுது. இதனால் யார் லாபம் அடைகிறாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய கம்பெனிகள் லாபம் அடையுது. அந்த லாபத்தை யார்கிட்ட ஷேர் பண்ணுறாங்கன்னா பைடன் நிர்வாகத்தையும் தாண்டி இப்போ இவர் வந்து ட்ரம்ப்போட ஆதரவாளர் திடீர்னு ஒரு மனசை மாதிரி ஒப்புதல் கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் ஒரு நாள் முன்னாடி நேற்று என்ன சொன்னாருன்னா, இல்லை இல்லை என்னை வந்து சிஐஏ கொஞ்சம் மிரட்டல் கொடுத்தாங்க, அந்த நிர்பந்தத்தின் பேரில் தான் அந்த நான் ஒப்புதல் கொடுத்தேன்னு சொல்லிட்டு திடீர்னு லைட்டாக அந்தர் பெல்ட் அடித்தார். பட் இன்னும் ஒரு சில அறிக்கைகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அவர் ஃபுல்லாக ஃபண்டு வாங்கிட்டார், பணத்தை வாங்கிட்டு தான் அவங்களுக்குன்னு ஒரு கேங்க்கு ஒரு நூறு பேர் இருக்கிறாங்கன்னா பிரித்து எடுத்துக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் தனிப்பட்ட முறையில் வாங்கியிருக்கிறாங்க இங்கே இருக்கக்கூடிய கம்பெனிகள் கிட்டேருந்து, அதனால தான் ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்கன்ற ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. பட் இந்த தகவல் அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் வெளியிடப்பட்டிருக்கிறதா இல்லை நிச்சயமாக அவர் வாங்கியிருக்கிறாரா அப்படின்ற தகவல் இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் தெரிந்துவிடும். ஒரு பூதாகரத்தை கிளப்பியிருக்கிறது. ஒருவேளை இப்போ எலெக்ஷன் நடக்கிறதுனால ட்ரம்ப் அவர்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துகிற மாதிரி கூட சொல்லலாம். அது வந்து கரெக்டாக நம்ம ஆய்வு உட்படுத்த முடியாது. பட் ஆனால் இது பரபரப்பாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா லிதுவேனியானுடைய வெளியுறவு தூதர் ஸ்வீடன் கிட்ட போயிருக்கிறாரு. ஸ்வீடன் கிட்ட போய் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நிச்சயம் கிரீமியா பிரிட்ஜ் வந்து தகர்க்கப்படும், அது கூடிய விரைவில் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மற்ற வேறு யாருன்னா சொல்லியிருந்தாங்க கூட பரவாயில்ல, லிதுவேனியானுடைய அம்பாசிடர் வந்து இது சொல்வது என்பது தான், ஸ்வீடனுக்கான அம்பாசிடர் சொல்வது தான் பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. அமெரிக்கா வந்து ஏ லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க, இதனால் அந்த கிரீமியா பிரிட்ஜை வந்து நாங்கள் தகர்க்க தான் போகிறோம்னு சொல்லிட்டு அவங்களும் கூட சேர்ந்துருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு சம்திங் நடத்திட்டே இருக்கிறாங்க. இதை பற்றின பேச்சு வந்து தொடர்ந்து வந்துட்டு தாங்க இருக்குது. ஸ்காட்லாந்தில் அம்சா யூசப் இவர் தான் வந்து ஃபஸ்ட்டு இஸ்லாமிய பிரதமர்னு சொல்லப்படுகிறது. பாகிஸ்தான்லேருந்து வந்திருக்கிறாரு. பாகிஸ்தான்லேருந்து வந்து அங்கே ஸ்காட்லாந்தில் குடியேறி குடியுரிமை பெற்று அதுக்கப்புறம் அங்கே நின்று அங்கே உயர் பொறுப்பில் வர்றது பெரிய விஷயந்தான், பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. பட் இவர் மேலே என்ன இப்போ தனிப்பட்ட முறையில் ப்ரெஷர் வந்துச்சு அப்படின்னா, எல்லாமே ஒயிட்டு தான், திரும்பி பார்க்குற எல்லா இடத்துலையுமே வந்து ஒயிட்டு தான் இருக்குது, எங்கே போனாலும் ஒயிட்டு, அங்கே போனாலும் ஒயிட்டு, ஒயிட் மக்களோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு டைலாக் பேசினார். ஸோ அதற்காக தான் அவருக்கான ப்ரெஷர் கொடுத்து இன்றைக்கி ரிசைன் பண்ணியிருக்கிறான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து கஷ்டம்தாங்க. ஏன்னா நம்ம இங்கேருந்து போயிருக்கிறோம், இங்கே போயிட்டு நம்ம அங்கே போயிட்டு வெள்ளை மக்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது அங்கே அவங்க நாட்டில் வேறு யார் மக்கள் அதிகமாக இருப்பாங்க? இப்போ வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு நபர் இங்கே வராங்க, இந்தியாவுக்கு வராங்க. இந்தியாவில் உயரிய பொறுப்பில் பெரிய பொறுப்பில் ஏற்றுட்டு கடைசியில் இங்கே இருக்கிறவங்க எல்லாமே இந்தியர்களாக இருக்கிறாங்க, எங்கே இங்கே திரும்பினாலும் இந்தியராக இருக்கிறாங்க, அங்கே திரும்பினாலும் இந்தியராக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்து. அந்த மாதிரி தான் அந்த கருத்தும் பார்ப்பாங்க. திரும்புகிற பக்கம்லாம் ஒயிட்டாக இருக்குது, ஒயிட்டாக இருக்குது, மீதியெல்லாம் வந்து இனப்பாகுபாடு பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஆக்சுவலாக ஒரு இனப்பாகுபாடு பார்க்குறாங்கன்ற கான்செப்டில் சொல்லப்பட்டிருந்தாலும் எல்லாமே ஒயிட்டு, எல்லா உயர் பதவிகளும் ஒயிட் இருக்கிறாங்கன்னா வேறு யார் இருப்பாங்க? அவங்க மக்கள் தானே இருப்பாங்க. அவங்க வெளிப்படையாக கூட சொல்லலாம். இருந்தாலும் ரிஷி சுனக் கூட உயரா உயர் பதவியில் தானே அடைந்திருக்கிறார். அது மாதிரியான உயர் பதவிகளில் இந்தியாவில் கூட அடைய முடியாதுங்க, குறிப்பாக தமிழ்நாட்டில் கூட அடைய முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சாரமே வேறு, அதை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சாரம் வேறு, நம்ம போயிட்டு வேறு ஸ்டேட்டில் ஆள்லாம் செய்யலாம். பட் ஆனால் நாங்கள் தமிழ்நாட்டில் வரும்போது ஓட்டு கேட்கும்போது அதுக்கான பிரச்சாரங்களே வேறு விதமாக வெடிக்க ஆரம்பிச்சிடும். அது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும், அது வாய்ப்புகள் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் நம்ம மற்ற ஸ்டேட்டில் முடியும், தமிழ்நாடு வந்து மற்ற ஸ்டேட்டில் போய் இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது அங்கே போயிட்டு அந்த மாதிரி கருத்துக்கள் இந்த ஆங்கில் தான் பார்ப்பாங்க. அதனால தான் அவருக்கான ப்ரெஷர் இப்போ தான் சொல்லப்படுகிறது. போலந்து என்ன பண்ணுறாங்க, தன்னை எல்லை பகுதியில் குறிப்பாக கன்னி வெடிகளை புதைக்க வைக்க போகிறாங்களாம். இதுக்கப்புறம் என்ன சும்மா சைடில் வந்து இப்படி கச்சு கு குச்சி தூக்கி அடிக்கிறது, கல் தூக்கி போடுறது, ஏகப்பட்ட சிலுமிச வேலைகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களாம். அதனால் எல்லை பகுதியில் வந்து கன்னி வெடிகளை வந்து வைக்கிறாங்களாம். இதில் என்ன ஒரு ரிஸ்க் இருக்குன்னு பாருங்கள். இவங்க போயிட்டு பெலாரஸ் பகுதிக்குள்ளார கன்னி வெடிகளை புதைக்க முடியாது, இவங்க இவங்களோட பகுதிக்குள்ளே தான் கன்னி வெடிகளை புதைக்க முடியும். இப்போ அதை கண்டுபிடிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, கன்னி வெடி இவ்வளோ பெரிய கல் தூக்கி அந்த கன்னி வெடி மேலே போட்டாங்கன்னா டம்முன்னு வெடிக்கும் அந்த எல்லை பகுதி இந்த பக்கம். ஸோ இதுக்கப்புறம் இவங்களே இவங்க குழிக்குள்ளே வந்து போட்டுக்க போகிறாங்கன்னு அர்த்தம்.
யார்? போலந்து. போலந்தோடைய எல்லை பகுதியில் வைக்கும்போது அந்த பக்கம் இவ்வளோ பெரிய கல் தூக்கி கரெக்டாக கண்ணி வெடி மேலே போட்டு அது எங்கெங்கே இருக்குன்னு செக் பண்ணி வெடிக்க வச்சாங்கன்னா அதுவே போதும் இவங்களுக்கு. நல்லா பேஷ் பேஷாக இருக்குது, இவங்களால தடுக்கவும் முடியாது அந்த இடத்துல. தன் தலையில் அள்ளி தன் மண்ணை அள்ளி போட்டுக்க சமம்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாமே இவங்க தனது எல்லை பகுதியில் தான் கண்ணி வெடிகளாக புதைக்க முடியும். நாளைக்கு இவங்களே திடீர்னு இவங்க ஆஃபீஸர் ஏதாவது ஒன்று போகணுன்னாலும் அது ரிஸ்க்கு தான். இது எந்த வகையில் அது கரெக்டுன்னு தெரியல. பட் போலந்து வந்து இந்த மாதிரியான முடிவுகள் எடுப்பாங்க. ஒருத்தனை அழிக்கணும் அப்படின்னா முடிவுகள்லாம் கூட எடுப்பாங்க அப்படின்ற மாதிரியான டைலாக்லாம் அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க. மேபி அதுக்கு என்ன பொறுத்துற மாதிரி நடந்துக்காதீங்க. அவங்கள அழிக்கணுன்றதுக்காக தன் பகுதியில் ஏன் நீங்கள் கன்னி வெடிகளை வைக்கிறீங்கன்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நான் ரெண்டு விஷயத்தை முடிக்க போகிறேன். ஒன்று, ராய்டர்ஸ் பத்திரிகைகள்லாம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உக்ரைனுக்கு கொடுக்கப்படுகிற அறுபத்தி ஒரு பில்லியன் பணம் இல்லையா, அது வந்து இப்போதைக்கு not enough, பத்தலை, இன்னும் கொஞ்சம் நிறையா கொடுக்கணும், உக்ரைனை மீட்கணும் அப்படின்னா இன்னும் நிறையா தேவைப்படுதுன்னு இருக்காங்க. ஜெலன்ஸ்கி நினச்சிக்குவார், அப்பா சாமி பத்திரிகையாளர்களே, நானே ஏதோ இன்னும் கைக்கு வந்து சேராமல் இதாக வருது அதாக வருதுன்னு சொல்லப்போ தான் பார்டர் பகுதியில் இருக்குது, அதையும் கெடுத்து விட்றாதீங்க. அறுபத்தோரு பில்லியன் எங்களுக்கு பெருசு, அதை விட்டு இது பத்தாது, உக்ரைனை மீட்கணும், ரஷ்யாவை மீட்கணும், அவன் பிடிக்கப்பட்ட பகுதியில் மீட்கணும், என்ன இதை விட ட்ரிபிளாக வேணும்னு சொல்ல கதையை கட்டி விட்டு எங்களுக்கு வர வருமானத்தை கெடுத்து விட்றாதீங்க, பொழப்ப மனசுக்குள்ளே நினச்சிருப்பாரு. இருந்தாலும் இந்த பணம் வந்து பத்தாது அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பொருளாதார தடை போடுற நாடுகள், குறிப்பாக ஜப்பான் கூட பொருளாதார தடை பெரிய அளவுக்கு போட்டுட்டு இருக்காங்க. இன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுடைய டாலருக்கு இணையான வேல்யூ வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டு வருதான், வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான அளவு குறைஞ்சிட்டு வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு குறைந்து வந்திருக்கிறது, மிகப்பெரிய கிராஷ்ன்ற அளவுக்குலாம் சொல்லியிருக்காங்க. பாருங்க பாஸ், பொருளாதார தடையை போடுறதை விட்டுட்டு உங்களுடைய இதை பாருங்க அப்படின்றது தான் இதனுடைய கருத்தாக இருக்கிறது. ஜார்ஜியாவில் ரஷ்யாவுக்கு எதிராக போராட்டங்கள் மிகப்பெரிய அளவுக்கு எடுத்திருக்கிறது, குறிப்பாக டிபிலிசியில். இந்த டிபிலிசியில் என்ன அப்படின்னா, குறிப்பாக ஃபாரின் ஏஜென்ட் ஃபண்டை வந்து தடுத்து நிறுத்துகிறாங்க இல்லையா ஜார்ஜியாவில், அது வந்து ரஷ்யானுடைய சிம்பாலிக்கை அவங்க ஃபாலோ பண்ணான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட இவங்க ரஷ்யாவுக்கு இணையறதுக்கான பிளான் பண்ணுறாங்கன்ற மாதிரி பெரிய போராட்டங்கள் வெடித்து கொண்டிருக்கிறது. இதற்கான ஃபண்டிங் யார் கொடுக்குறாங்கன்னு ஆளுங்கட்சி சார்பாக சொல்கிறாங்கன்னா, வெஸ்டர்ன் நாடுகள் பெரிய அளவுக்கு கொடுத்து ஆளுங்கட்சி சிதைப்பதற்கான திட்டங்களை தீட்டி கொண்டிருக்கிறார்கள். இதை தடுப்பதற்காக தான் நான் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு ஜார்ஜியாவுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar கே சேனல். நன்றி, வணக்கம்.